அனைவருக்கும் வணக்கம். வாராகி அன்னையின் முழு அருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மூலிகை இலையை பச்சையாக தீபம் ஏற்றிட்டு வந்தால் வீட்டில் பணமழை தான். இதை பற்றி ஃபுல் வீடியோ, ஃபுல் தெளிவான விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்கலாங்க. எல்லாருக்குமே பணம் தேவைங்கிறது அதிகமாகவே இருக்குது. பணம் இல்லை அப்படின்னாக்கா இந்த காலத்தில் எந்த ஒரு யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்கங்கிற ஒரு கட்டாயத்தில் அனைவருமே பணத்தை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். அதில் ஒவ்வொரு பரிகாரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு வரோம் நம்மளோட சேனலில். எதையாவது ஒரு பதிவையாவது நல்லா பார்த்து அதன்படி பயன்பெறணும், பயன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அபூர்வ வகை மூலிகையெல்லாம் ஒன்றும் இல்லை. சாதாரணமாக நம் கண் முன்னே உள்ள செடிகளில் இருக்கும் மருத்துவம் மகத்துவம் வாய்ந்த குணங்கள் கூட நமக்கு தெரியறதில்ல. மூலிகை செடி வகையில் ஒன்று இந்த பரிகாரம் செய்ய உகந்தது. இது அபூர்வ சக்தி கொண்டது. இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா pei miratti. அதை வந்து பெருந்தும்பை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூலிகையை. இது பச்சையாக பற்றி எரியும் தன்மை கொண்டது. இந்த இலையில kubera deepam ஏற்றினா எல்லா வளமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு இலையை திரியாக கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கி முன்னேற்றம் காணப்படும். சாதாரண அகல் விளக்கில் இந்த இலையை திரித்து அப்படியே பச்சையாக திரி போல் உருவாக்கிக்கோங்க. மண் விளக்கில் நல்லெண்ணெய் இல்லை நெய் இல்லைன்னா இழுப்ப எண்ணெய் ஊற்றி இந்த திரியை நினச்சி தீபம் ஏற்றுங்க. இந்த மூலிகை தீபத்தின் புகை உங்கள் வீடு முழுவதும் சூழ்ந்து நல்ல சக்திகளை நமக்கு கொடுக்கும். எந்த வகையான தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் இதோட வாசத்தில் ஓடி போயிடும். குபேரருக்கு மிகவும் பிடித்த மூலிகை தான் இது. அதனால் இதில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தின் ஒளியில் நம் வாழ்வில் உள்ள இருள் அனைத்தும் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் நோக்கி பயணம் தொடுவ தொடருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. நம்ம எவ்வளவோ பரிகார முறைகளை நம்ம செஞ்சு பார்க்குறோம் பணம் வரத்துக்கு. அதே போல் குபேரனுக்கு பிடித்த இந்த ஒரு தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பலன் உண்டுங்க. நம்ம நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு பண தடைங்கிறது இருக்கும். இப்போ எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனால் வந்து நம்மளால் கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். தேவையில்லாத மருத்துவ செலவு வரும், தேவையில்லாத செலவுகள் அந்த மாதிரிலாம் வரதெல்லாமே இது வந்து தடுக்கும். இந்த குபேரருக்கு பிடித்த இந்த ஒரு இலை தீபங்கிறது வந்து நமக்கு வாராகி அம்மனுக்கும் நம்ம ஏற்றலாம், பஞ்சமி திதிலையும் ஏற்றலாம்.
எப்பொழுதுமே வந்து வாராகி அன்னைக்கு நம்ம வந்து ஒரு தீபங்கிறது ஏற்றுனாக்கா நம்ம வாழ்க்கையில் நம்ம வீட்டில் சுபிஷம் ஏற்படுங்க. இருள் மறைந்து ஒரு நல்ல ஒரு ஒளி, மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நமக்கு அந்த அம்மன் வந்து கொடுப்பாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வாராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் பெரும் மாற்றத்தை அந்த அம்பிகை அம்பாள் அம்மன் நிறைவேற்றி வைப்பாங்க. அம்மா மீது முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. இது பிரம்ம முகூர்த்தத்தில் இதை ஏற்றி வழிபடும்போது நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அது எங்களால் ஏந்திரிச்சு பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை வேளையில் இதை செய்யலாம். எப்பொழுதுமே வந்துட்டு மாலை வேளையில் அம்மா நம்ம அம்மாவுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த pei miratti deepam ஏற்றி உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். கடனில்லா வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கட்டும். நிச்சயம் வாராகி அம்மனின் அருள் அனைத்தும் நல்லதே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.